இந்த வெள்ளை சோளச்சோறு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை லெவலை குறைக்கும். கொதிக்க கொதிக்க சோளச்சோறு, அது கூட கருவாட்டு உப்பு சாறு. அதை விட இந்த கருவாடு ரொம்ப நல்லது.
இன்றைக்கி வீடியோவில் வெள்ளை சோளச்சோறும் உப்புச்சாறு வைக்க போகிறேன். சோளத்தை மிக்சியில் போட்டு உடச்சி குருணையாக்க போகிறேன், வேகமாக வேகிறதுக்காக. நம்ம அரைச்ச சோளத்தை பாருங்கள், நல்லா குருணை பதம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாத்தே வேகமாக வேகும். நம்ம வீட்டில் 2 பேர் இருக்கிறதுனால ஒரு கப்பு சோள மாவு எடுத்து, ஒரு கப்பு சோள மாவுக்கு 2 கப்பு தண்ணி அடுப்பில் வச்சிடலாம். 2 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. உலை காயந்தொட்டிக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். சோளச்சோறுக்கு ரெடி பண்ணிட்டோம், உலை காயுது. இப்போ உப்புச்சாருக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தட்டாம்பயிறு, கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புளி, கருவாடு. இப்போ உலை காஞ்சிருச்சு. சோளச்சோறுக்காக சோள குருணையை போட்டு கிண்டுறோம். மாவு கெட்டி சேராமல் இருக்கிறதுக்காண்டி கிண்டிக்கிட்டு இருக்கோம். சோறு நல்லா வரணும். கிண்டியாச்சு. இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா கெட்டியாக நல்லா வந்துடும் சோறு. நம்ம கைக்கு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சோளச்சோறை கிண்டிக்கிட்டே இருக்கும். சாருக்கு ஊற வச்ச புளியை கரைச்சி சக்கையை தனியாக எடுத்து சோளச்சோறு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போ உப்பு சாருக்கு ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு தட்டாம்பயிரை வறுக்க போகிறோம். அதோட கடுகு கொஞ்சம் போட்டு அதையும் அதோட கொஞ்சம் கடுகையும் போட்டு லேசாக வறுத்து விட்டுக்கலாம்.
சத்தமாக பேசுங்க.
உப்புச்சாருக்கு கருவாடு எப்பயுமே இருக்கணும். கருவாடு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், களிக்கு நல்லாயிருக்கும் சோளக்களி. வறுத்ததுக்கப்புறம் மிளகாயை போட்டு, ரெண்டாவது வெங்காயத்தை போட்டு, மூணாவது தக்காளி எல்லாத்தையும் வதக்கி நல்லா வதக்கணும். லைட்டாக உப்பு போட்டாத்தையும் தக்காளி வதங்கும். சத்தம் போதுமா? நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயை கொஞ்சம் நேரம் போட்டு வதக்கிடணும்.
கத்திரிக்காயும் வதங்கினதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை இருத்து விட்டுறணும். கூட தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக விட்டோம்னா சரியாக போச்சு. இறையறி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ கருவாடை தூக்கி உள்ளே போடணும். அது ஒரு 2 நிமிஷம் வேகணும். உப்புச்சாறு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். சோளத்தோரையும் உப்புச்சாறையும் டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம்.
கொதிக்க கொதிக்க சோளச்சோறு, அது கூட கருவாட்டு உப்பு சாறு. இந்த வெள்ளை சோளச்சோறு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை லெவலை குறைக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த வெள்ளை சோளச்சோறும் கருவாட்டு குழம்பையும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தையும் சரி செய்யும். இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதை விட இந்த கருவாடு ரொம்ப நல்லது.